ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விரைவில் கருத்தரிக்க எப்போது சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ தான் கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போயிட்டே இருக்குது யாராக இருந்தாலுமே நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணுன்றப்போ கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. அதில் எப்போ கருமுட்டை வெளியே வரும்ன்றதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த வந்த கருமுட்டை எப்போ வெடிக்கும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுருக்கணும். எப்போ சேர்ந்து இருக்கணும், எப்போ சேர்ந்துருந்தா விந்தணு கூட உள்ள கருமுட்டை இணைஞ்சு கருவாக உருவாகுன்றதும் நீங்கள் கிளியராக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, எப்போ கருமுட்டை வெளியே வரும்? மாதவிடாய் வந்த உங்களுக்கு பீரியட் ஆச்சு இல்லைங்களா? மாதவிடாய் வந்த 12வது நாள், 13வது நாள், 15வது நாள், 12 to 18 நாள் வரையும் உங்களுக்கு ஒன்றா இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலாம், சரிங்களா? மாதவிடாய் வந்த 12 அப்போ தான் உங்களுக்கு கருமுட்டை வரும். இப்போ உங்களுக்கு ரெகுலர் பீரியட் சைக்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் வந்து 30 தான் பீரியட் ஆகும், இல்லை 20 தான் 28 பீரியட் ஆகும், இல்லை 31 பீரியட் ஆகும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதம் வந்து எனக்கு 1ஆம் தேதி ஆச்சுன்னா அடுத்த மாதம் எனக்கு 1ஆம் தேதி தான் ஆகும். இந்த மாதம் எனக்கு 30ஆம் தேதி ஆச்சுன்னா அடுத்த மாதம் பீரியட் 30ஆம் தேதி தான் ஆச்சுன்றப்போ உங்களுக்கு 30 டேஸ் பீரியட் சைக்கிள் இல்லைங்களா? அந்த 30 பாதியாக பண்ணால் 15. அப்போது நீங்கள் 12, 13, 14, 15, 16, 17, 18 இந்த நாளெல்லாம் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ, அதாவது அந்த 15க்கு முன்னாடி 3 நாளும் 15க்கு பின்னாடி 3 நாளும் ஒன்றா இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. இது ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் பொருந்தும். அதாவது ரெகுலர் பீரியடுன்றவங்க யார் யார்? 28 நாள் ஒரு டைம் பீரியட் ஆகுறங்க, 29 நாளுக்கு ஒரு டைம் பீரியட் ஆகுறங்க, 35 நாளுக்கு ஒரு டைம் பீரியட் ஆகிறவங்களுக்குலாம் இது பொருந்தும். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்போ பீரியட் ஆகுறீங்களோ அதை பாதியை எடுத்து அந்த பாதியிலேருந்து முன்னாடி 3 நாள் பின்னாடி 3 நாள், சரிங்களா? அதுவும் உங்களுக்கு பீரியட் சைக்கிள் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலனா, இப்போ இந்த மந்த் பீரியட் ஆனீங்களே அந்த டேட்டை போய் காலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கு முந்தின மந்த் பீரியட் ஆயிருப்பீங்க, அந்த டேட்டை காலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அந்த பீரியட் ஆகிற டேட்டுக்கும் இந்த பீரியட் ஆகிற டேட்டுக்கும் இடைப்பட்ட கேப் எத்தனை நாள் இருக்குது, 28 நாள் இருக்கா, 29 நாள் இருக்கா, 30 நாள் இருக்கான்றதை நீங்கள் வச்சு உங்களுக்கு பீரியட் சைக்கிள் என்னன்றதை கிளியராக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இதுதான் வந்து கருமுட்டை எப்போ வருன்றதை பீரியட் சைக்கிளை வச்சு நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப லேட்டாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம்லாம் கூட வரும். அந்த மாதிரி இருக்க ஆளுங்களுக்கும் நான் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு கருமுட்டை வந்து எப்படி வெளியே வருதுன்றதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க? கருமுட்டை வந்து வெளியே வருது இந்த டைம் தான் நான் ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். பெண்ணுக்கு வந்து இனப்பெருக்க உறுப்பு மண்டலம் அப்படின்றது ஒன்று தான் இருக்குது இல்லைங்களா? ஒரு கருப்பை இருக்குது, 2 கருக்குழாய் இருக்குது, 2 கருமுட்டை பை இருக்குது நம்மளுக்குள்ள. பெண்களை பற்றியும் ஆண்களை பற்றியும் தனித்தனியாக சொல்கிறேன், பெண்ணுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஒரு மாதம் ரைட் சைடில், அதாவது 2 கருமுட்டை பை இருக்கு இல்லையா, ஒரு மாதம் ரைட் சைடில் வந்து கருமுட்டை வெளியே வரும், இன்னொரு மாதம் லெஃப்ட் சைடில் வந்து கருமுட்டை வெளியே வரும், சரிங்களா? இப்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு 2 சைடு இருக்குது கருமுட்டை பையிலேயே. இப்போ 12வது நாள் முதிர்ச்சி அடைஞ்சு அப்போது முட்டை உடையும். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு மாதவிடாய் வந்த 12வது நாள், 13வது நாள், 15, 16, 17, 18 நாளுக்குள்ளே அந்த 12வது நாளில் முட்டை வந்து க்ரோத் ஆகும். க்ரோத் ஆகி 13, 14 அது வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அந்த டைம் பார்த்து நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ நீங்கள் சீக்கிரமாக அது கருவாக உருவாகும். ஸோ 12வது நாள் முட்டை முதிர்ச்சி அடையும். அப்போ முட்டை உடையும். அப்போ இணைஞ்சிங்கன்னா 100% அது வந்து கருவாக தான் உருவாகும். நீங்கள் கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். சரிங்களா? நீங்கள் அதுக்கு ovulation எப்போ நடக்குது, எப்படி நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சணும். சரி, பெண்களுக்கு வந்து ovulation நடக்குது அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் எப்படின்னா, அந்த கருப்பை வந்து இது இணைஞ்சா மட்டும் போதுமா அப்படிலாம் கிடையாது. கருப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு கருமுட்டை வந்து க்ரோத் ஆகும். ரெண்டாவது கருக்குழாய் வந்து ஓப்பனாக இருக்கணும். அதே மாதிரி கருமுட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதெல்லாம் பெண்களுக்கு இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். சேர்ந்து இருந்தால் கூட கருப்பையில் ஏதோ பலவீனமாக இருக்குது, கருக்குழாய் வந்து ஓப்பன் ஆகலை, கருமுட்டையும் பலவீனமாக இருக்குது அப்படின்றப்போ அதனால கூட ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போகலாம். ovulation கண்டுபிடிச்சி ஒன்றாந்துருப்பீங்க, எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருப்பீங்க, இதனால கூட தள்ளி போகலாம். சரிங்களா? ஆண்களுக்கு எப்படின்னு பாருங்க. இதில் பெண்களுக்கு சொன்னேன். இப்போ ஆண்களுக்கு வந்து ஆண் இனப்பெருக்க மண்டலம்னு ஒன்று இருக்கும், விரைகள்னு இருக்கும், விரைப்பைன்னு இருக்கும். அந்த விரைப்பை இருக்கு இல்லைங்களா? இப்போது நீங்கள் ஒன்றா இருக்கிறப்போ, ஆண்களுக்கு வந்து ஒன்றா இருக்கிறப்போ பிரெயின்லேருந்து ஒரு ஹார்மோன் சுரக்கும். சரிங்களா? அந்த ஹார்மோன் சுரக்கிறப்போ நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு சுரப்பு ஹார்மோன்ஸ் இருக்கும், ஆண்களுக்கு வந்து ஒரு ஹார்மோன்ஸ் இருக்கும். நார்மலாக ஒரு டைம் ஒன்றா இருக்கும் பொழுது ஒரு ஆணுக்கு வந்து 20 மில்லியன் மேலே விந்தணுக்கள் வந்து இருக்கணும். அதுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சீக்கிரமாக கன்ஃபார்ம் பண்ண முடியும். சரிங்களா? உங்கள் மொட்டிலிட்டி இருக்கு இல்லையா, அந்த மொட்டிலிட்டி 15 to 20% இருக்கணும். மார்ஃபாலஜி 4% இருக்கணும். இதெல்லாம் நார்மல் ஒரு ஸ்டேஜ் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கருத்தரிக்க முடியும். பெண்களுக்கு வந்து எப்படி இந்த ovulation கரெக்டாக நடக்கணும், கருமுட்டை கரெக்டாக வரணும், அதே மாதிரி ஆண்களுக்கும் விந்தணு வந்து 20 மில்லியன் அதிகமாக இருக்கணும், மொட்டிலிட்டி 15 to 20% இருக்கணும், மார்ஃபாலஜி 4% மேலே இருக்கணும். அப்போ தான் கரு தரிக்க முடியும். கரு தரிப்பதற்கான அனைத்துமே ஆண்கள்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு. இப்போ ஆண்கள் வந்து ஒரு 28 to 30 age வரைக்கும் இவ்வளோ இருக்கணும். சரிங்களா? இது வந்து பொருந்தும். 20லேருந்து 28லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இது பொருந்தும். இப்போ உங்களுக்கு ஏஜ் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி விந்தணு இன்க்ரீஸாக இருக்கணும், மொட்டிலிட்டி அதிகமாக இருக்கணும், மார்ஃபாலஜி அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால மாறும். இப்போது உங்களுக்கு இந்த விந்தணுக்கெல்லாம் ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு எப்போ சேர்ந்துருந்தா ஒன்றாகும்? ovulation டைமில் சேர்ந்துருந்தா கண்டிப்பாக ஒன்றாகும். ovulation டைம் எனக்கு நடக்குதுன்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்? சடனாக உங்கள் உடம்புல டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாகும், உங்களுக்கு ஃபீவர் வரா மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியும், உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ovulation நடக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ovulation நடக்குதுன்றப்போ இந்த பீரியட் ஆன அந்த ஒன்ஸ் நீங்கள் இந்த 12 to 18 டேஸ்க்குள்ளே ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் இருக்கலாம், இல்லை டெய்லியுமே இருக்கலாம், இயர்லி இருக்கலாம், இயர்லி மார்னிங் இருக்கலாம், நைட்டில் இருக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் இருக்க பிடிக்குதோ அப்போல்லாம் இருந்தீங்க ரொம்ப ஹாப்பியாக, ஃப்ரீயாக, ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறப்ப மட்டும்தான் பெண்களுக்கு வந்து எப்படி ஆண்களுக்கு வந்து வெளியேறுதோ அதே மாதிரி பெண்களுக்கு பிறப்புறுப்புலேயும் ஒரு குழகுழப்பு தன்மை வந்து வெளியேறும். அந்த குழகுழப்பு தன்மை வெளியேறினா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த வாய் வந்து ஓப்பன் ஆகும், கருமுட்டை வந்து உள்ளே போய் அமர முடியும். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரிலாக்ஸாக, ரொம்ப ஃப்ரீயாக இருங்க.
இந்த ovulation டேட் பார்த்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ovulation டேட் பார்த்து ஒன்றா இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ரொம்ப ரொம்ப கன்ஃபார்முங்க. Okay friends, thank you so much. Bye.